உங்களுக்கு வணக்கம். கரூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஜோதிமணி. கரூர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஜோதிமணி தற்பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளார். காங்கிரஸ் கட்சி அழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்று காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியுள்ளார். இவர் தன்னுடைய தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் பொதுமக்களிடம் குறைகள் தீர்ப்பதற்காக அவர் இரவு பயணித்தார். அப்பொழுது ஒரு கிராமத்துக்கு வந்தார். மகாத்மா காந்தி 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தை தாங்கள் பாதுகாப்போம் என்று உறுதியளித்து பேசினார். அப்பொழுது அந்த கிராமத்தை சார்ந்த ஒருவர் வந்து, எங்கள் தொகுதிக்கு என்ன செஞ்சீங்க, எங்கள் ஊருக்கு என்ன செஞ்சீங்கன்னு கேட்டாப்புல. ஆனால் எம்பி வந்து கண்டுக்காமல் பேசிக்கிட்டே இருந்தாங்க. தொடர்ந்து அந்த நபர், எங்கள் ஊருக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க, நீங்கள் தானே எம்பி, எங்கள் தொகுதிக்கு நீங்கள் என்ன செஞ்சீங்க, நீங்கள் எம்பி ஆனனால எங்கள் தொகுதிக்கு என்ன லாபம் அப்படின்னு சொல்லி கேட்டாப்புல. கடைசியில் பார்த்தா ஜோதிமணி கூட வந்திருந்த ஒரு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த நபர் கேள்வி கேட்ட இளைஞரை அடித்து தாக்கியிருக்காப்புல. பொதுமக்கள் கேள்வி கேட்ட நபரை, எங்கள் தொகுதிக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேள்வி கேட்ட நபரை ஜோதிமணியுடைய ஆதரவாளர் காங்கிரஸ் கட்சியை சார்ந்த ஒரு நபர் அடித்து தாக்குதல் நடத்தியிருக்காப்புல. அந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல் ஆகிட்டு வருது. இது ரொம்ப வேதனையான விஷயம். எம்பிங்கிறவங்க தொகுதிக்கு என்ன செஞ்சாங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். இந்த கை நீட்டி அடிக்கிறது, ஆளை வச்சு அடிக்கிறது, இதெல்லாம் ரொம்ப தவறான செயல். இந்த காங்கிரஸ் கட்சி ரொம்ப பொறுப்பான கட்சி, அகிம்சை வாய்ந்த கட்சின்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தா கேள்வி கேட்டதுக்காக வேண்டி ஆள் வச்சு அடிச்சிருக்காங்க அந்த ஜோதிமணி எம்பி.